நீ ஐயாயிரம் ஏக்கரில் ஏர்போர்ட்டு கட்டுற இல்லையா அதை என் மக்கள் நிரந்தரம் மறுக்கிறான் இல்லையா நான் ஐயாயிரம் ஏக்கரில் ஏரி வெட்டுறேன்னு சொல்றேன் அவன் கொடுத்துருவான் அவனுக்கு தெரியும் எது பயனுள்ளதுன்னு ஐயாயிரம் ஏக்கரில் நீ ஏர்போர்ட் கட்டக்கூடாது ஏரி தான் வெட்டணும் ஏரி வெட்டணும் அல்லது ஏர்போர்ட்டி உழணும் ரெண்டு தான் செய்யணும் சொந்தமாக பறக்க ஒரு ஃப்ளைட்டு கூட இல்லாத நாய் உனக்கு அதுக்காக ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட்னா பதில் இருக்கா பதில் இருக்கா இண்டிகோ தவிர வேறு வண்டி இருக்கா இந்தியாவில் பறக்கிறதுக்கு இண்டிகோ கம்பெனிக்கான யார் பிஜேபி சேர்ந்த ஒரு சாமியார் ஒரே ஒரு வண்டி அவர் எடுக்கும்போது தான் நேரம் அவர் போடுறதான் ரேட்டு அவர் கேட்குறதான் காசு கொடுத்துடணும் உன் பயணத்தை நீ தீர்மானிக்க முடியாது ராஜா அவர் தான் தீர்மானிப்பார் நீ மதுரைக்கு எப்போ போகணும் மதுரையிலேருந்து எழுப்பி திப்ப எப்போ திரும்பி சென்னைக்கு வரணும் அவர் தான் தீர்மானிப்பார் இப்போ நீ நல்லா கணிச்சுக்க முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலே இருந்த ஏரி குளங்கள் நீர்த்தேக்கங்கள் பனிரெண்டாயிரமாக சுருங்கி இருக்குன்னா அதை தின்னு முழுங்கின நாய்கள் யார் தெரியுமா எந்த இயக்கப்படியுமோ இந்த திராவிட கோஷ்டி தான் அதனால தான் நம்ம திரு திராவிட முன்னேற்றம் அனைத்து இந்திய திராவிட முன்னேற்றம்னால் திருடர்கள் முன்னேற்றம் என்று சொல்கிறது காரணம் இதுதான் இவன் என்ன பண்ணுவான்னா மக்கள் வீடை ஆக்கிரமிச்சிட்டாங்கன்னு இடிப்பான் ஏரியை ஆக்கிரமிச்சு கட்டிருக்குங்க குளத்தை ஆக்கிரமிச்சு கட்டியிருக்கீங்கன்னு இடிப்பான் அங்கே டக்குன்னு எனக்கு மணி அடிப்பான் நான் என்னடானா அண்ணன் வீடு இடிக்க ஓடியா ஓடியா நான் போய் மல் கட்டினோம் அப்புறம் விட்டு போவான் இது நல்லா கவனிச்சிக்க இந்த ஏரியா ஆக்கிரமிச்சான் சரி ஆக்கிரமிச்சான் என் மக்களை ஆக்கிரமிச்சிட்டாங்க ஆமாங்க ஐ அக்ரிட்டு ஆக்கிரமிச்சிட்டான் ஆக்கிரமிக்கும் போது நீ எங்க போய் பிடிங்கிட்டு இருந்த அங்க வட்டாட்சியர் இருந்தாரா மாவட்ட ஆட்சியர் இருந்தாரா இல்ல அங்க காவல்துறை இருந்தாரா இல்ல அங்க அதிகாரிகள் உன்னுடைய கட்சிய மாவட்ட செயலாளர் இருந்தானா வட்ட செயலாளர் இருந்தான்ல நீ என் மக்கள் ஏரிய ஆக்கிரமிச்சு முதல் செங்கல்ல வச்சாமார் வீடு கட்ட கட்டாத ஏரி ஆக்கிரமிக்கிறாங்க சொல்லியிருந்தா அழகா வேற இடத்துல போய் கட்டிருப்பான்ல கட்டி அறுபது வருஷம் குடியிருந்துட்டான் கட்டிட்டான் அவனுக்கு மின் இணைப்பு கொடுத்துட்டேன் அப்புறம் எரிவாயு இணைப்பு கொடுத்துட்டேன் குடும்பத்தை கொடுத்துட்டேன் வாக்குரிமை கொடுத்துட்டேன் ஏரி இந்த கழிவு நீர் வெளியேற காவா வெட்டிட்டேன் பால அறுபது வருஷமாக வீட்டு வரி வாங்கிட்டேன் திடீர்னு உனக்கு கோமா இருந்துச்ச மாதிரி இது ஆக்கிரமிப்பு அப்படின்னா கோம வருமா வருது வருமா வராத இது என்ன சேட்டனி நீங்க பாரு மக்கள் ஆக்கிரமிச்சதை விட அரசு ஆக்கிரமிச்சுதான் பெரியது வள்ளுவர் கோட்டம் நீரின்றி அமையாது உலக என்று பாடிய வள்ளுவர் பெருமகனாரின் போட்டமே ஏறி ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டிருக்கேன் உடன் பிறந்தவனே அங்க போ வல்வர் கோட்டம் இருக்கிற பகுதிக்கு பேர் என்ன தெரியுமா லேக் ஏரியா லேக் ஏரியா லேக் எங்கயான்னு கேட்டீங்கன்னா நோ என் பங்காளி சொன்னால இங்கின கிணறு இருந்துச்சு வடிவேலு இங்கின கிணறு இருந்துச்சு ஐயா இப்ப காணமையா அந்த கதை தான் அது ஏய் இந்த நாட்டில் எல்லா நீதிமன்றங்களும் ஏரியில கட்டப்பட்டதுதான் மதுரை உயர் நீதிமன்ற கிளையில் ஒரு வழக்கு வருது ஏரி ஆக்கிரமிப்பு அப்படின்னு இங்கே பாரு எதிர்த்து அரசு தரப்போ வழக்கறிஞர் கிட்ட போய் நீதிபதி கிட்ட நீதிபதி இந்த கோப்பை புரட்டிக்கிட்டு அதெல்லாம் தப்பு அப்படி அப்படி எப்படி ஆக்கிரமிக்கலாம்னு பேசிட்டு இருக்காரு அவர் கோப்பை போது அரசு வழக்கறிஞர் கிட்ட போய் ஐயா இந்த நீதிமன்றமே ஏரி ஆக்கிரமிச்சாயே கட்டப்பட்டிருக்கு உடனே சைக் அப்படி தூக்கி தூர போட்டு ஆ க்ளோஸ் கேஸ் வேற வேற இந்த திருவள்ளூருக்கு மேலே வழக்கு ஒரு அஞ்சாறு வருஷம் போயிட்டே இருந்தேன் எந்த கோர்ட்ல எந்த மாவட்டத்தில் வழக்கு இல்லை எனக்கு நூற்றி முப்பத்தாறு வழக்கு நீதிபதிக்கு யாருக்காவது என்னை விருப்பம் ஒரு வாய்தா போடு வர சொல்லு போய் ஐயா எஸ் ஒரு ஆனார் அதுதான் திருவள்ளூர் அது முழுக்க ஏரி தான் உனக்கு சான்று பாத்துக்க எம்எம்டி எம்டி தண்ணியில் மிதக்கும் ஒவ்வொரு தடவை நீ பார்த்தீங்கன்னா எதனால ஏரியில் கட்டினதுனால தான் இவங்க அறிவு இருக்கு பாரு ஆல்பர்ட் ஐ தாமல் சால்வா எடிசனு கிரகாம்பல் இவங்க எல்லாரும் இவங்கள்ட மா பிச்சை வாங்கின மாணவனாக இருந்து படிச்சுக்கணும் அம்புட்டு அறிவாளி அதில் குறிப்பாக நம்ம சயின்டிஸ்டுகள் தமிழ்நாட்டு ஆண்ட முதலமைச்சர் இருக்காங்க பாருங்க எத்தனை முதலமைச்சர் ஒன்று ஐயா கருணாநிதி இன்னொன்று ஐயா எம்ஜிஆர் அம்மா ஜெயலலிதா இந்த மூணு மூணு பேரும் போட்ட நாம இருக்கு பாரு நமக்கு பயங்கரமானது ஒன்று கற்றுக்க இங்கே பாரு தெரிஞ்சுக்க பாரு டேய் இவங்க ஆட்சி முறையை பாரு தேசத்தின் இளைஞர்கள் அருவி பசி கொண்டு அலைங்கிறார்கள் என்னரும் பிள்ளைகளே தேடி ஓடுங்கள் வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வரும் என்று போதித்த புரட்சியாளர் அம்பேத்கருடைய புரட்சி மொழி கேட்ப இந்த நாட்டில் இளைஞர்கள் கொண்டு அலைகிறார்கள் அதனால் சென்னை கன்னிமாரா நூலகத்தில் இடமில்லை அதை இடித்துவிட்டு ஒரு நூறு ஏக்கரில் நூலகம் கட்டுவோம் என்றால் அந்த சமூகம் அறிவார்ந்த சமூகமாக வளருது என்று சென்னை சென்ட்ரல் ஜெயிலிலே இடமில்லை குற்றவாளிகள் கைதிகள் நெருக்கடியாக கூடிவிட்டார்கள் அதனால் புலலிலே நூறு ஏக்கரில் ஜெயில் கட்டுவோம் என்றால் இந்த நாடு எங்கே போகுது என்று நான் சொல்ல வேண்டியதில்லை நீ தெரிஞ்சுக்க வேண்டியதான் கொலகாரப்பய கொள்ளகாரப்பய திருட்டுப்பய நாடு குற்ற சமூகமாக மாறிக்கொண்டிருக்கு எந்த நாட்டில் மருத்துவமனையில் நீதிமன்ற கோர்ட்டிலே கூட்டம் குறைவாக இருக்கோ அந்த நாடு குற்றமற்ற சமூகமாகும் ஆரோக்கியமாக சமூகமாகும் வாழுது வளருது என்று பொருள் இவன் என்ன பண்றான்களே நூறு ஏக்கரில் குப்பை மேடு எங்கே எழில் நகர் நகருக்கு பேர் என்ன எழில் நகர் குப்பை என்ன குப்பை பிளாஸ்டிக் பாலித்தின் குளைமம் நெகிழி தமிழில் குழைமம் நெகிழி ஆங்கிலத்தில் பிளாஸ்டிக் இது ரெண்டை மக்கும் குப்பை மக்காத குப்பை இந்த குப்பையெல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பான் பேச்சு கிடையாது ஒரு பாலித்தீன் பிளாஸ்டிக்கை தடை செய்ய முடியல தூக்கிட்டு போக முடியல மாற்றுக்கு வாடான்னு சொல்ல முடியல மாற்று இல்லையா இருக்கு நீயே சொல்லை மீண்டும் மஞ்சப்பை இப்ப முதல் பஞ்ச பஞ்ச பையாரு அவங்க அப்பா ஐயா கருணாநிதி சென்னைக்கு வரும்போது தூக்கிட்டு வந்த பை தான் அந்த மஞ்சப்பை இப்ப பை துணியில் இருக்கணுங்கிறதான கோட்பாடு பச்சா இருந்தானே மஞ்சளா இருந்தானே வெள்ளையா இருந்தானே ஏன் மஞ்சப்பை ஒரு ஸ்பெஷல் மென்ஷன் எதுக்கு அதில் சிறப்பு குறிப்பு மஞ்சப்பை மஞ்சப்பை ஏன்னா அவர் கொண்டு வந்தது அது ஏ ஆழ்ந்து சிந்திச்சுக்க முச்சந்திலிருந்து கொஞ்சம் கத்திக்கிட்டு இருக்கிற உனக்கதான் கத்திக்கிட்டு இருக்கேன் இந்த மஞ்ச பை துணியில இருக்கு வாழை நாரில் பை செய்ய முடியுது தாலில் பை செய்ய முடியுது ஆனால் எதுக்கு இந்த பிளாஸ்டிக்கை பிடிச்சி அழுகிற நீ எதுக்கு உன் நிலத்தை நிலத்தின் வளத்தை நாசமாக்குற இதை உன்னால ஏன் தடுக்க முடியல ஏன் தடுக்க முடியல அன்னைக்கு மண் குடத்தில் தண்ணி வச்சான் ஃப்ரிட்ஜே தேவைப்படலை இன்னைக்கு எல்லாமே பிளாஸ்டிக் குடம் எங்கள் அம்மாக்கள் இப்போ மே மாசம் வந்துருச்சு தண்ணிக்கு குடை தொத்துக்கிட்டு போகும்போது ஒரு குடம் சில்வர் குடம் மண்குடர்கள் பூரா பிளாஸ்டிக் தான் இதை ஒழிக்க முடியல இப்போ இந்த குப்பையை அழிக்க முடியல மற்ற நாடுகள்லாம் அதை உடனே மறுசுழற்சி பண்ணி தாராக்கிறது ரோடு போட்டுக்கிறது பல மறு பயன்பாட்டுக்கு போயிடுது உன்னால் முடியல நூறு ஏக்கரில் எழில் நகரில் குப்பை மேடு நீ அண்ணன் சொன்னேன்னு ஒரு உந்தூரில் எடுத்துக்க ஒரு தானியோட எடுத்துக்க போய் எழில் நகரில் அந்த குப்பை மேடை மட்டும் பாரு அதுக்கு பக்கத்தில் குடியிருக்கிற மக்கள் நிலம் நிலையை பாரு நல்லா வெயில் அடிச்சுன்னு வச்சுக்க பட்டுன்னு தீ பிடிச்சிடும் இந்த பிளாஸ்டிக் இந்த பாலித்தீன் எரிய புகை அப்படியே கக்கும் அம்பிட்டு நஞ்சு கண்ணெரிச்சல் நுரையீரல் தொற்று பூற்று சாக வேண்டியதான் டிபி வந்து இரிமிகிடன்னு சாக வேண்டியதான் தான் அப்போ நஞ்சு காற்றுல கலந்துருது அதை விடு அறிவாளிகளுக்கு பிறந்த அறிவாளிகள் செஞ்ச காரியத்தை பாரு பள்ளிக்கரணும் ஒரு ஏரி அது சதுப்பு நிலை ஏறி இயற்கையின் கொடை எந்த அப்பாதி அப்பே வந்தாலும் உருவாக்க முடியாது நல்லா கவனிச்சுக்கப்பா எவனாலும் உருவாக்க முடியாது ஒரு பைடன் கையெழுத்து போட்டாரு அப்படின்னு மறுபடியும் பள்ளிக்கரணில் ஏறி வராது ராஜா ஏரி உருவாக்காது கடலின் நீர்மட்டம் இவ்வளவு அதே அளவுக்கு சம அளவில் நீர்மட்டம் உள்ள ஒரு ஏரி உண்டென்றால் அது பள்ளிக்கரணம் தான் நல்லா கவனிச்சுக்கிட்டியா அப்ப அது எப்படி சொல்லணும் ஏரின்னு கூடாது கடலின் பெருங்கடலின் நீச்சி அப்படிதான் சொல்லணும் இது சதுப்பு நிலம் சதுப்பு நிலத்தில் எறால் நண்டு சிறு மீன்கள் எல்லாம் செழித்து வளரும் அவ்வளவு சுவையா இருக்கும் அவ்வளவு சுவை சுவையா இருக்கும் அண்டன் சொல்றதுக்கு சுவையா இருக்கும் உலக நாடுகளின் பறவைகள் எல்லாம் வந்துச்சு அண்ணன் சென்னைக்கு வந்த காலத்திலையே நான் வந்து வண்டி ஏறி வந்த காலத்தில் சினிமாவுக்கு வந்தபோது நான் எங்கள் அண்ணன் ராஜேந்திரன்லாம் இருக்கேன் அங்கே வருவோம் இங்கே மிதிவண்டியில் அப்போ அங்கே பார்க்கும்போது வெளிநாட்டு பறவை எல்லாம் குடி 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 மேயும் இப்போ ஒரே ஒரு பழகை மட்டும்தான் இருக்குது வெளிநாட்டு பறவைகள் வந்து தங்கி செல்லும் இடம் எங்கே இதெல்லாம் அங்கே வந்து சாப்பிட்டு வாடகைக்கு ரூம் எடுத்து தங்கிட்டு இங்கே போட்டு போயிடும் டே இவங்களெல்லாம் நீ விட்டு வச்சுருக்கா இன்னும் உண்மையிலே உனக்கு நீ படிக்கிறது படிக்கிறியாடா பாடம் ஆடாது இந்த ஏரியை நீ உருவாக்க முடியுமா உலகத்தில் இயற்கை தந்த குப்பை தூக்கி அதே குப்பையில போட்டு கொளுத்தி விடாம நீ இந்த நாட்டை சரி செய்ய முடியாது நான் கொம்பை வந்தாலும் இந்த பள்ளிக்கர்ண ஏரியை சரி செய்ய முடியாது ஏன் எந்த நூற்றாண்டு அந்த குப்பையை நான் ஒழிக்கிறது அப்ப என்ன பண்ணணும் இருக்கிறத காப்பாற்றணும் அதுக்கு நீ என்ன செய்யணும் ஏப்ரல் பத்தொன்பது மைக்கில் ஒரு வாங்கி சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு கோவம் வருது இல்லை நான் பேசுறது சரின்னு படுது இல்லை இதை சரி செய்யணும்னு வெறி வருது இல்லை போடுறா ஓட்ட மைக்கில் பார்த்து டக்குன்னு குத்துறா அவ்வளோதான்டா போடுறா பள்ளிக்கரணை ஏறி இங்கே பாரு எத்தனை ஏந்தல் நம்மளுடைய முறையை பாரு முறையை பாரு கடல் அருவி ஆறு ஏரி பரு தாங்கல் ஏந்தல் கரணை பள்ளிக்கரணை பீக்கங்கரணைன்னு நீ ஊர் நினைச்சிருக்காத நீர்த்தேக்கம் வேடந்தாங்கல் பழவந்தாங்கல்லாம் என்ன நினைக்கிற நீர்த்தேக்கம் சென்னையே ஒரு ஏரி நகரமடா எங்க ஏரி எங்கே ஏறி இருக்கு அது மேலே தான் நீ ஏறி போயிட்டு இருக்க காரில் அப்புறம் இங்கே பாரு அவன் அவை தண்ணி ஓடுற இடத்துல நீ வீடை கட்டின அவை எங்கே ஓடணும் தெரியாமல் வீட்டுக்குள்ளே ஓடுறான் தட்சாலி ஆனார் அவன் என்ன பண்ணுவான் நீ காட்டுக்குள்ள போய் ரெசார்ட் கட்டுற பசாட்டு கட்டுற கட்ட யானை அது வடித்தளத்துல புலி அது எந்த பக்கம் போகுதுன்னு தெரியாம நீ காட்டுக்குள்ள போன அவன் நாட்டுக்குள்ள வந்துட்டான் தட்சாலி ஒரு ஆனார் வேற என்ன இந்த பைத்துக்கார பயில்கள்ட்ட நாட்டை கொடுத்துட்டு நீ அல்லாடிக்கிட்டு இருக்க இந்த பள்ளிக்கரணியாரிய நீ என்னைக்கு சரி செய்வே இப்போ அதில் பூங்கா கட்ட போறவங்களாம் அதுக்குள்ளே நான் அவங்களுக்கு சமாதி கட்டண சுத்தி தெரியுதேன் வெரி குண்ட் நீ எல்லாம் படித்திருக்கீல்லேயே படித்திருக்கீடா என் தம்பி தங்கச்சியில் இந்தியாவை எத்தனை நாட்டு முதலமைச்சர் எத்தனை முதலமைச்சரான் இருக்கான் எத்தனை மாநிலம் எத்தனை மாநிலத்தில் எத்தனை பேர் முதலமைச்சர்கள் எல்லா பயிரும் கடற்கரை தான் போய் படுத்துக்கானாடா டே எல்லா பயிரும் கடற்கரையில் தான் படிக்கப்பட்டிருக்கானா கப்பல் ஓட்டிய தமிழன்னு ஒரு பாட்டே இருந்தான் தெரியுமாடா உனக்கு மாடு இழுக்க திணறும்டா அப்படி செக்க இந்த மண்ணின் விடுதலைக்கு அந்த மனுஷன் இழுத்தாண்டா நம்ம பாட்டேன் அவன் எங்கடா புதைக்கப்பட்டிருக்கான்னு சொல்கிறா பார்ப்போம் காமராஜ் எங்கடா சிவானந்தன் சிங்காரவலை ரெட்டமலை சீனிதாசன் அயோத்திதாசன் தீரன் சின்னமலை புளித்தவன் மருதுவண்டி சொல்லு பெரும்பிடுக்கு முத்தரையர் பண்டார வன்னியன் சொல்லு சுந்தரலிங்கம்லாம் எங்கே இருக்கேன் அழை முத்துக்கொள்ள எங்கே பூஜை போட்டுருக்கு சொல்லுப்பா எங்கள் பாட்டி வேலனாச்சியாருடைய நினைவிடத்தை வந்து பார்க்குறாப்பா என் ஊரில் நேத்து அங்க நின்னு பேசினா கோிக்குப்பா கோழிக்கடு அதை விட கூட குனிஞ்சு முட்டிக்கால் போட்டு தவந்து போய் எங்க அப்பா அம்மா சமாதியை பார்க்க முடியும் நெஞ்சி எவ்வளவு வழியா இருக்குன்னு பாரு இந்த தெருவில எந்தெந்த வயலுக்கோ செல இருக்குடா எங்க அப்பாத்தாவுக்கு வீர பெரும்பாட்டிட் மாதர் குளம் இப்படி தாண்டா இருக்கணும்னு ஒரு பெண்ணை நீ எந்த சிந்தனையான வகுத்தாலும் எங்க பாட்டி நாச்சார் தாண்டா வந்து நிப்பா அவளுக்கு செலவுருக்கான் பாத்தியா எப்படி வச்சிருக்க பாத்தியா அரண்மனை வாசலை மரப்பாச்சி பொம்மை பார்த்துருக்கா அது கூட கொஞ்சம் பெருசாக இருக்கும் நெஞ்சம் முழுமைக்கும் வலி ஏன் சீமா கோமா பேசுகிறான் நெஞ்சில் நெருப்பு எரியிற போது சில பொறிகள் வெளியே வந்து வாய் வழியே விழுங்குறான் அந்த தான் இது இப்போ என்ன பண்ணும் என்ன பண்ணும் சமாதியை இடிக்கணும் வாந்தவான இடிச்சு தூக்கணும் எங்கே போ எங்கே போய் கட்டு அப்போ என்ன முழுக்க கடற்கரை எனக்கு கடற்கரை எவனுக்கும் கல்லறை கிடையாது எவனுக்கு கல்லறை கிடையாது ரெண்டு ரெண்டு ஏக்கர்ல படுத்திருக்கான் எட்டு ஏக்கர் இதுவரை காலியா இருக்கு எட்டு ஏக்கர் உலக புகழ் பெற்ற இரண்டாவது பெரிய கடற்கரை ரெண்டு குடும்பத்துக்கு ரெண்டு கட்சிக்கு கல்லறை ஆனது எப்படி எப்படி நீ ஒரு கோவப்படாம இருக்க ஏன் இருக்க அப்படி பொது சொத்து தமிழ் பேரிடத்திற்கான பொது கடற்கரை அது எப்படி சிலது கல்லறையாச்சு ஜல்லிக்கட்டுக்கு போராடும் போது மெரினால தண்டனை வாங்குறாங்க இது போராடுவதற்கான இடம் இல்லை என்று நீதிபதி உத்தரவு அடுத்த தடவை நான் போராடுவதற்கான இடம் இல்லை புதைக்கிறதுக்கான இடமா என்று கேட்டேன் இப்படிலாம் கேட்டா எப்படி பதில் சொல்றதுன்ட்டு எப்ப தாண்டா உங்களுக்கு மான ரோஷம் கோபம்லாம் வரும் நான் சொல்றதுக்கு இல்லை அண்ணன் அன்பா உனக்கு கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன் ரைஸ் சாப்பிடாத சோறு சாப்பிடு வாட்டு குடிக்காதரா தண்ணி குடி தண்ணி குடி தானா ரோசம் மானம் சூடு சுரணை எல்லாம் வந்துடும் எல்லாம் வந்துடும் இருக்கிற ஒரு இடத்தை விட்டுட்டு தெருவுல தெரிய போற நீ பார்த்துக்கிட்டே இரு இந்த மாதிரி ஈழத்தில் அடித்து வரட்டுனா இங்கே நிற்கவாத ஒரு இடம் இருக்கு அகதியா இங்கே அடித்து வரட்டுவான் சரியா நீ ஒரு தாளில் எழுதி வச்சுக்க இல்லை இதய சுவற்றில் சிந்தனையில பதிய வச்சுக்க சரியா இன்னும் அஞ்சே வருஷம் காங்கிரஸ் பிஜேபி வளர விட்டு வெள்ள விட்டுட்டா இது ஒரு மாநிலம் நீ சும்மா பேருக்கு தமிழ்நாடு அவன் தான் மாகாணமா அப்படி மாத்த சொல்ற தச்சன பிரதேசம் தமிழ்நாடு பேரை எடுத்துட்டு தச்சின பிரதேசம் வயின்றா நம்ம பாட்ட நம்ம பாட்டனார் முடியேடும் முடியேறும் முடிசூடும் பெருமான் அவர் பேர் என்ன முடிசூடும் பெருமான் சேரமான் பெருமான் பழம்பு மாலையாக கொண்டு சேரநாட்டை அந்த மன்னர் பரம்பரையில் வந்ததுனால முடிசூடும் பெருமான்னு பேரவர் இருக்கு அவரை திருவாங்கூர் சமஸ்தானம் அந்த மன்னர்கள் வந்து உன் பேர் முத்துக்குட்டின்னு வச்சுக்கலாம் அந்த ஏழு வயசு சிறுவன் தான் ஏன் என் பேர் முடிசூடும் பெருமானை முத்துக்குட்டின்னு வைக்கிறேன் அந்த புரட்சியாளன் தான் வைகுந்தர் ஐயா வைகுந்தர் நல்லா கவனிச்சுக்க எங்கள் ஊரில் தாழ்த்தப்பட்ட பிள்ளைகளுக்கு நல்ல பேர் இருக்கும் பாண்டியன்னு நீ உன் பேர் மொசகுட்டி மொசகுட்டின்னு வச்சுக்க அப்படிங்கிறது கொலக்கட்டைன்னு வச்சுக்கோங்கிறது அன்னைக்கு நீ கொதிச்சு எல்லாதனால வந்த பிரச்சனை தான் இவ்வளவு நீ விழித்துக்கொள் விடுதலையின் முதல் படியே விழிப்புணர்வு தான் என்பதை கற்றுக்கொள் விழிப்புணர்வு தான் விடுதலையின் முதல் படி ஏரியை காக்கலாம் மீட்கலாம் இல்ல புதிய ஏரிகளை உருவாக்கலாம் நீரை தேக்கி வைக்க முடியும் மரங்களை நட்டு வைத்து வளர்த்துவிட்டு நாம் சுத்து போகலாம் நம் சந்ததிக்கு ஒப்படைக்கலாம் பாதுகாப்பான சுற்றுச்சூழல் பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் பாலித்தின் பேன் நீடிச்சிடலாம் வாற்று குடிநீர் விற்பனைக்கு இல்லை தடுச்சிடலாம் ஆனால் மலையை மணலை உன்னால் உருவாக்க முடியாது அது முற்றிலும் முழுதாக அழித்து முடிப்பதற்குள் அதிகாரத்தை கைப்பற்றி காப்பாற்றி வைக்கணும் ஏன்னா மழையில்லாத நிலம் பாலைவனம் பாலைவனம் முள்ளையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியின் நல்லியல் விளந்து நிலம் நடுக்குற்று பாலை எனும் வடிமம் கொள்ளும் பார்த்துக்க எல்லாத்தையும் சரி பண்ணுறேன் நம்பிக்கையோட ஏப்ரல் பத்தொன்போது எங்கள் அம்மா எங்கள் பார் தென் சென்னை நாடாளுமன்ற வேட்பாளராக தமிழ் பேராசிரியர் எங்கள் அம்மா முனைவர் தமிழ்ச்செல்வி அவர்களை நான் நிறுத்தியிருக்கிறேன் எம்ஏ எம்சிஎல் பிஹெச்டி போன தேர்தல் நிறுத்துறது எங்கள் அம்மாவுக்கு பனி ஓய்வில்லை என் தங்கச்சியை நிறுத்தியிருந்தேன் பனி ஓய்வு பெற்றவன் நேரம் வந்தது கட்சி அலுவலகத்துக்கு தான் நிறுத்திருக்கேன் ஆகச் சிறந்த பெருமகள் அறிவார்ந்த பேராசிரியர் பெருந்தகை அவரை வெள்ள வச்சு இந்திய நாடாளுமன்றத்துக்கு அனுப்பு உனக்கான உரிமை குரலை இந்த ஒளிவாங்கியின் வாயிலாக என் தாய் ஓங்கி முழங்குவாள் என்கிற உறுதியை தருகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்